அவர் தான் ஒரே நேரத்துல 40 பேர் அடிச்சாரு. அப்ப அவர் தான் Tamilnadu டை காப்பாத்துவார். கரூர்ல 41 பேர். திரை மயக்கத்துல மட்டுமே போயிட்டு இருந்தா எங்க போகுங்கிற யோசனை. Vijay கட்சி வந்து இவ்வளவு பெரிய எழுச்சியை ஏற்படுத்துது, எல்லாரும் டாக் ஆஃப் the டவுனா, டாக் ஆஃப் the எலெக்ஷனா, man of the மேட்சா ஏன் Vijay இருக்கிறார் அப்படின்னா, 40 வயசு கீழே இருக்கக்கூடிய பையன் பூரா அங்கதான் உட்கார்ந்துருக்கிறான். அவனா ஓடி வர்றான், அவனா வேலை பார்க்கிறான், அவனா தோரணம் கட்டுறான், அவனா கொடி கட்டுறான், அவனா அவ்வளவு வேலையும் பண்றான், வாலண்டியர் பண்றான். அப்ப அந்த கூட்டத்தை பார்த்து மற்ற கட்சிகளுக்கு வந்து கதி கலங்குது. இவங்களை கூட்டுறதுக்கு நம்ம குவார்டர் வாங்கி தர வேண்டியிருக்கு, பிரியாணி வாங்கி தர வேண்டியிருக்கு, சேர் போட்டு தர வேண்டியிருக்கு, போக வர வண்டி வைக்க வேண்டியிருக்குது. இவ்வளவு செஞ்சா சடைச்சுக்கிட்டே வர்றான், ஆமா வந்துட்டாலும் அப்படின்றான். எங்கள் அண்ணன் Seeman நேற்று ரொம்ப அழகா பேசினார். தமிழன் தற்கூரி ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா தற்கூரி ஆக்குனது யாரு? உங்களுக்கு புரியுங்களா? ஆக்கிட்டான் ஆக்கிட்டான்னு ஆக்குனது யாருங்கிற கேள்வி வருதுல. அப்ப அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்காம விட்டது யார் தப்பு? கீழ இருந்து மேல வரைக்கும் என்ன பண்றோம்? நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறோமா, போராட்டம் பண்ண போறோமா, யார் எதுக்க போறோம், Vijay வர போறாரா இல்லையா, விஜயை திட்டலாமா கூடாதா, எதுவுமே தெரியாம முழிக்கிறோம். Vijay நார கேள்வி கேட்கிற அப்படி பாசிச பாஜக அரசு, பாயச பாஜக அரசு அப்படி முந்தானேத்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு எஸ்ஐஆர் எதிர்த்து. பாஜக இருந்து கவுண்டர் வர மாட்டோம். ரங்கராஜ்பாண்டே தனியா கத்திட்டு இருக்கான், எஸ்ஐஆர் பத்தி Vijayக்கு என்ன தெரியும் அப்படின்னு. அது ஏன் சொல்ல மாட்டீங்க? உங்களுக்கு நாளைக்கு அலையன்ஸ் வந்துச்சு, வந்துட்டு போட்டும். Vijay நாளைக்கு அலையன்ஸ் வரணும்னா நீ திட்டக்கூடாதுல்ல, அவர் திட்டுறாருல. நாளைக்கு அலையன்ஸ் வருது வராம போய் நீங்க திட்டிக்கங்க, நாளைக்கு சேர்த்துக்கங்க. Congress உம் திமுக திட்டாததா? மதிமுகங்கிற கட்சி எப்படிங்க உருவாச்சு? என்னை கொல்ல பார்த்தாருன்னு சொல்லி பிள்ளை வெளியே வந்துச்சு அந்த கட்சி. கலைஞரை கொல்ல பார்த்தார்கள் சொல்லி இன்னைக்கு ரெண்டு பேரும் திராவிட இயக்கத்தின் போர்வாள் அப்படின்னு அண்ணன் வைகோ அங்க போய் உட்கார்ந்துருக்கு இல்லையா? கம்யூனிஸ்டுகளுக்கும் Congress உக்கும் என்னங்க சம்பந்தம்? ஸ்நான பிராப்தி உண்டா? கன்னியாகுமரியில தோஸ்தான், திருவனந்தபுரத்துல எதிரியா. கன்னியாகுமரியில தோஸ்தான், திருவனந்தபுரத்துல எதிரியா. இப்படி பாலிடிக்ஸ் பண்ண அவங்க எல்லாம் தேக்க, நீங்க ஏன் தேங்கிட்டு இருக்கிறீங்க? அவர் கோச்சுக்கிடுவாரு, இவர் கோச்சுக்கிடுவாரு, மக்கள் கோச்சிட்டு போயிட்டாங்க, இவன் கதைக்க மாட்டான். அப்போ ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் Tamilnadu ல பண்ண வேண்டியிருக்கு. அவன் எல்லாத்தையுமே திரையுலகத்துல தேடுறான், திரைப்படத்துல தான் தேடுறான். அவர் தான் ஒரே நேரத்துல 40 பேர் அடிச்சாரு. அப்ப அவர் தான் Tamilnadu டை காப்பாத்துவார். கரூர்ல 41 பேர். அப்படி ஒவ்வொருத்தர்டையுமே நம்ம வந்து உள்ள என்ன இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்காம திரை மயக்கத்துல மட்டுமே போயிட்டு இருந்தா எங்க போகுங்கிற யோசனை. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, அதெல்லாம் வெறுத்து ஒதுக்கக்கூடிய இடத்துல நாம யாரும் இல்லை.